7 நாட்களில் 7 ஜூஸு, 7 மந்திரம், 7 முத்திரைகள். இந்த நிலையில் இன்று 7வது நாள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க Sri Bogar Vaazhviyalai ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். சனிக்கிழமை, சனி பகவான் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜட்ஜ்மெண்ட். நம்ம வந்து தப்பு செய்கிறப்ப நமக்கு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, நம்ம கேட்காம இருக்கும்போது அவருடைய பீரியட் வரும்போது நமக்கு ஜட்ஜ்மெண்ட்டாக கொடுப்பாரு. ஆயில்காரன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புதமான விஷயம் சனி பகவான். சனிக்கோள்கள் எப்பயும் நன்மையை தான் செய்யும். நல்ல உணவு வந்து பார்த்திங்கனாக்க எள்ளுருண்டை, அதுக்கப்புறம் ஜூஸில் வந்து நெல்லிக்காய் ஜூஸு, இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருப்புளுந்து, இதெல்லாம் வந்து சனிக்கிழமை நாளில் செய்யுங்க. ரொம்ப நரம்புக்கு வந்து மண்டலத்துக்கு உறுதியானவன் தான் சனி பகவான். ஸோ அதனால் நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்தன் கூடக்கூடிய உணவு முறைகளை எடுத்துக்கோங்க. அன்னைக்கு வந்து புளு நிற ஆடை அணிந்து நீங்கள் வந்து உட்காந்து முத்திரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகாஷ் முத்ரா, உங்களுடைய நடுவிரலும் கட்டை விரலும் இணைச்சி இது ஆகாஷ் முத்ராவில் உட்காந்து கண்களை மூடிக்கொண்டு அப்படியே சனி கிரகத்திலேருந்து புளு நிறமான ரேஸ் வந்து அப்படியே பாடி முழுவதும் படவுறதாக பாவனை பண்ணிக்கொண்டு ஓம் காகஸ்வதாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரசோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 21 தடவை சேட் பண்ணுங்க. அப்படியே அந்த ப்ளூ நிறமான ஒளிக்கதிர்கள் உங்கள் மேலே பட்டு உங்களுடைய ஆயுள் பலமும் உங்கள் ஆரோக்கியமும் மிக அற்புதமாக இருக்கும்.